Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டுங்க. ஸோ தலைவர் பார்த்தீங்கன்னாக்கா வேட்டையன் படத்துடைய ஷூட்டிங்கை முடிச்சுட்டாரு. அடுத்தது இப்போ அடுத்த வாரமே வந்து கூலி படத்தோட ஷூட்டிங் போக போகிறாரு. அது முடிச்சுட்டு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ஜெயிலர் செகண்ட் பார்ட் ஒரு பக்கம் நெல்சன் பார்த்தீங்கன்னாக்கா வேற லெவலில் இறங்கி சம்பவம் பண்ணுறதுக்கு ரெடி ஆயின்னு இருக்காரு. ஸோ அடுத்து அடுத்து மூணு படங்கள் ரஜினி சார் பார்த்தீங்கன்னாக்கா அவருடைய அந்த லிஸ்ட்டில் வச்சிருக்காரு. ஸோ அதுக்கு இதெல்லாம் கன்ஃபார்மான மூவிஸ். இதெல்லாம் எல்லாமே நமக்கு வந்து கிளியர் கட்டாக தெரியுது இந்த படம்லாம் எடுக்க போகிறாங்க அப்படின்னு நமக்கு தெரிஞ்சு போச்சு. ஆல்மோஸ்ட் இது எல்லாமே வந்து முடிஞ்சு போச்சு. இதை பற்றி நம்ம பேசுறது அது ஒரு பக்கம் இருக்கட்டாலுமே கூட அடுத்தது ரஜினி சார் யாரோட படத்தில் நடிக்க போறாரு அப்படின்றது எப்போதுமே இருந்துகிட்டே தான் இருக்கும். ரஜினி சாரோட படங்கள் எப்போதுமே பார்த்தீங்கன்னா இந்த படம் முடிஞ்சுதான் அடுத்தது வேற யாருப்பா, இவர் கூட பண்றாரா அவர் கூட பண்றாரா அப்படின்ற ஒரு பேச்சு எப்போதுமே இருந்துகிட்டு இருக்கும். இந்த நேரத்தில் தான் வந்து ஒரு முன்னணி மீடியாவில் பார்த்தீங்கன்னாக்கா இது சம்மந்தமாக ஒரு ஆர்டிகல் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதில் என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது அடுத்தது sun pictures கூடவே இன்னொன்று ஒரு படம் பண்றாரு. அதாவது ஜெயிலர் செகண்ட் பார்ட் இல்லாமலே இன்னொன்று ஒரு படம் sun pictures கூட பண்றாருன்னு. அடுத்தது ஐஷாரி கணேஷ் வேல்ஸ் இன்டர்நேஷனல் நமக்கு தெரியும், அவர் கூட சமீபத்தில் பேசியிருந்தார். நாங்கள் ரஜினி சார் கூட வந்து பேச்சுவார்த்தையில் இருக்கிறோம், கண்டிப்பாக ஒரு படம் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி ஓப்பனாகவே அவர் சொல்லியிருந்தார். ஸோ அது ஒரு படம் அவங்க ப்ரொடக்ஷன் ஒன்று பண்ண போகிறதாகவும், அது இல்லாமல் சத்யஜோதி ஃபிலிம்ஸ்க்கு பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு ஒரு படம் பண்ண போகிறதாகவும் இப்போ லேட்டஸ்டான ஒரு தகவல் பார்த்தீங்கன்னா கோலிவுட் வட்டாரத்தில் பார்த்தீங்கன்னா கிசு கிசுன்னு இருக்குங்க. ஸோ தயாரிப்பாளர் பார்த்தீங்கன்னா வரிசை கட்டி நிற்கிறாங்க. இது இல்லாமல் நம்ம வழக்கம் போல் நம்மளோட கலைப்புலி தானு ரஜினி சார் எப்போ கால் ஷீட் கொடுத்தாலும் நான் படம் பண்ணுறதுக்கு ரெடின்னு சொல்லிட்டு அவர் எப்போதுமே தனி ரெடியாகவே நிற்கிறார் அவர் ஒரு பக்கம். ஸோ நிறுவனங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சாருக்காக வெயிட் பண்ணியிருக்காங்க. இவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னாக்கா ஜெயிலர் படத்துக்கு அப்புறமேட்டா செகண்ட் படத்துக்கு அப்புறமேட்டா எல்லாருக்கும் ஒரு படம் பண்ண போறதாக ஒரு தகவல் வந்துருக்கு. ஆனால் இது உண்மையான்றது நமக்கு தெரியல. இந்த ஆர்டிக்கல் இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியால ரொம்ப வைரலாக போயின்னு இருக்குங்க.